எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நான் என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, என் லைஃப்பில் நடந்த ஒரு சில விஷயங்களை நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். என் லைஃப்பில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் முடிஞ்சுது, ஏழு வருஷம் ஸ்டார்ட் ஆயாச்சு. போன மாதம் தான் ஆரம்பிச்சிச்சு. எங்களுக்கு குழந்தை இல்லை, ஆறு வருஷமாக இல்லை. ஏழாவது வருஷம் ஆரம்பிக்கும்போது ரொம்ப பயமாக இருந்தது. ஏழு வருஷம் ஆயிடுச்சே, குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதா, ஒருவேளை எல்லார் மாதிரியும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்குமோ, பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்குமோ அப்படின்னு ரொம்ப பயந்த நாட்கள் நிறையா உண்டு. பட் ஆனால் எனக்கு செவன்த்து இயர் ஸ்டார்ட் ஆகி ஒன் மந்த் தான் ஆகுது. Now I am pregnant. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வேர்ட்ஸ் வந்து இதுதான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. அதை அனுபவித்தவங்களுக்கு என்னோடய ஃபீலிங்ஸ் ரொம்ப புரியும். அதாவது மேரேஜ் ஆகி நெக்ஸ்ட் இயர் குழந்த வந்து அதை ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹாப்பினஸும், ஒரு ஆறு ஏழு வருஷமாக தவம் இருந்து வெயிட் பண்ணி எல்லா சாமியும் கும்பிட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாமையே இருந்து கிடைக்கிறப்போ அந்த கிஃப்டோடைய வேல்யூ எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு தான் புரியும். நான் மட்டும் இல்லை, என் ஃபேமிலி மொத்தமும் கும்பிடாத சாமி கிடையாது, எல்லா சாமியும் கும்பிட்டாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என்ன மாதிரி முன்னாடி குழந்தை இல்லாமல் இருந்தவங்க யாரும் கவலைப்பட வேண்டாம், நம்பிக்கையாக இருங்க. கண்டிப்பாக அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும், அவங்கள நம்பிக்கையாக கும்பிடுங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கும் எனக்கு நடந்த மாதிரி விஷயம் உங்களுக்கும் நடக்கும். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி என் குழந்தையோட ஹார்ட் பீட்டை நான் கேட்டேன். அதை கேட்கும்போது எப்படி இருந்துச்சுன்னு கை காலெல்லாம் உதறிச்சு. அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது உங்ககிட்ட நான் எனக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இல்லாதவங்க தயவு செஞ்சு ஃபீல் பண்ண வேண்டாம், நம்பிக்கையாக இருங்க. நான் என்னென்னலாம் முயற்சி பண்ணினேன், நான் எனக்கு குழந்தை வேணும்னு எந்தெந்த சாமியை கும்பிட்டேன், என்னெல்லாம் பண்ணினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை என்னை ஃபாலோ பண்ணி உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நல்லது நடந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். அது இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அந்த அருமை தெரியும். என்னோடய ஃபீலிங்ஸ் வந்து குழந்தை இல்லாமல் ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷம் இல்லாமல் அது கிடைக்கிறப்போ அதோடைய எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் மட்டும் இல்லை, என் குடும்பம் மொத்தமும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எப்படா கையில் குழந்தைய பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸில் இருக்கோம்.
நான் ஃபுல் டே வேலைக்கு ஓடிட்டே இருப்பேன், லீவே இல்லாமல் எந்நேரமும் ஓடிட்டே இருப்பேன். இப்போ டோட்டலாக எனக்கு ரெஸ்ட்டு. என் குழந்த மூலியமாக எனக்கு டோட்டலாக ரெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி என் லைஃப்பில் நடந்த ஒரு மேஜிக் உங்கள் லைஃப்லேயும் நடக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு மெடிசன்ஸை நம்புறீங்களோ சேம் அதை விட கடவுளை நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்பிக்கையாக இருங்க.